Minaliya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, yoga குரு நிகழ்ச்சியில் எளிமையான ஆசனங்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு உத்தித பச்சிமோதாசனம். இது ஒரு உயர்நிலை ஆசனத்தில் இது ஒரு அருமையான ஆசனம். இந்த ஆசனம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிக நல்ல பலன்களை கொடுக்கின்றது. இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், உடல் சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல்ல அவங்க உடம்புல இருக்கக்கூடிய குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக அதிகமான உடல் தசை உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்போ உடல் பருமன் நமது வயதை விட அந்த இந்த வயதில் இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை தாண்டி உடல் தசைகள் அதிகமாகின்ற பொழுது முதலில் நமக்கு மனதளவில் ஏற்படுகின்ற ஒரு குறை மந்தமாக இருக்கும். புத்தியினுடைய இயக்கம் சரியாக இருக்காது. மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயாது. தெளிந்த சிந்தனை இருக்காது. அப்போ இவையெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த ஆசனங்களை முறையாக பயின்றால் நிச்சயமாக நம்ம உடம்புல இந்த வயதில் எவ்வளவு தசைகள் இருக்கணுமோ அதை சரியாக சரியான அளவில் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலை தான் yoga கலை. இது உடல் சார்ந்தது மட்டுமல்ல, மனம் சார்ந்தது. அப்போ நமது மனதில் தெளிந்த எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளையும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆசனங்களை பயிற்சி பண்ணால் தான் நமது உடல் இயக்கமும் மன இயக்கமும் நன்றாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பித்தப்பை. இந்த பித்தப்பை மிக அற்புதமான ஒரு உறுப்பு. அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை இந்த ஆசனம் நிவர்த்தி செய்கின்றது. அதேபோல் பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஆசனம் ஒரு நிரந்தரமான தீர்வை கொடுக்கின்றது. நமது தசை கட்டுப்பாட்டை நன்றாக வைத்துக் கொள்வதற்கும் இந்த ஆசனம் நமக்கு பயன்படுகின்றது. மலச்சிக்கல் மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு அருமையான ஆசனம் இந்த ஆசனம். ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் கழிவுகள் சரியாக வெளியேறணும். கழிவுகள் தடை ஏற்படுகின்ற பொழுது தான் அது நோயாக மாறுகின்றது. அப்போ இந்த ஆசனங்கள் பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா மலச்சிக்கலை நிச்சயமாக நீக்கிவிடும். அந்த மலச்சிக்கல் இல்லாத ஒரு வாழ்க்கை வருகின்ற பொழுது பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டே நமக்கு வராது. மூலவியாதின்னு சொல்கிற பாருங்க, அந்த பைல்ஸ் நிச்சயமாக வராது. ஸோ இந்த ஆசனங்களை முறையாக பயின்றுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு வயதானாலும் மூலவியாதி இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். உடல் இயக்கம் மிக சுறுசுறுப்பாக இருக்கும், மன இயக்கம் சுறுசுறுப்பாக இருக்கும். யாராருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் இல்லையோ, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆசனங்களை முறைப்படி பயிலுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான நிலை இந்த ஆசனத்தில் கிடைக்கின்றது. இந்த ஆசனத்தோடு சேர்ந்து நீங்கள் மூன்று வேளை உணவில் ஒரு வேளை பழங்களை மட்டும் உண்ணக்கூடிய ஒரு நிலையை எடுத்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக ஒரே ஒரு பழத்தை சாப்பிடணும். நிறைய எல்லா பழங்களையும் ஒன்றாக சேர்த்து ஃப்ரூட் மிக்சர்னு சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடுகின்ற பொழுது அது ஒரு அஜீரணத்தை உண்டு பண்ணும். இன்றைக்கு ஒரு பழம் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, வாழைப்பழம் மட்டும் எடுத்திங்கன்னா வாழைப்பழம் மட்டும் ஒரு நாள் இரவு சாப்பாடாக சாப்பிடுங்க. மறுநாள் ஆரஞ்சு பழம்னா ஆரஞ்சு பழம் மட்டும் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடுகின்ற பொழுது நம் உடம்பில் அது சத்தாக மாறும். உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேறிவிடும். இப்போ இந்த ஆசனத்தினுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ உத்தித பச்சிமோதாசனம் உயர்நிலை ஆசனத்தில் இது ஒரு அருமையான ஆசனம். அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை.
நமது உடல், நமது மனம், நமது மூச்சு மூன்றையும் சரிப்படுத்திக்கிடணும். இப்போ இந்த ஆசனத்துக்கு எப்படி போகிறாங்க அப்படிங்கிறத பொறுமையாக பார்ப்போம். திரும்பி உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கையினால் ரெண்டு கால் பிடிச்சிக்கிட்டு மெதுவாக அவசரப்படாமல் நிதானமாக பண்ணணும். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக பண்ணி காமிக்கிறாங்க. மெதுவாக ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. கையினால் பிடிச்சிக்கிட்டு மெதுவாக உடல் பேலன்ஸ் பார்த்துட்டு பொறுமையாக பண்ணணும். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். நேயர்களே பார்த்தீங்க, இந்த ஆசனம் சற்று ஒரு கடினமாக இருக்கும். அவசரப்படாமல் நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு மாதத்தில் இந்த ஆசனத்துடைய முழுமையான நிலை கிடைக்கும். ரொம்ப உடல் பருமனாக இருக்கிறவங்க ஒருவருடைய உதவியோடு இந்த ஆசனத்தை பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த ஆசனத்தினுடைய முழுமையான பலனை நம்ம அடைய முடியும். ஏற்கனவே கூறியது போல் இந்த ஆசனம் ஆண்களை விட பெண்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்க வல்லது. பெண்களுக்கு சுகப்பிரசவம் உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு சுரப்பியை தூண்டக்கூடிய நல்ல ஒரு ஆசனம் இந்த ஆசனம். அவங்க அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளியேறிடும். கருப்பை கருப்பை முட்டையில் அந்த கருப்பை நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அந்த முட்டையினுடைய வளர்ச்சியையும் நன்றாக வளர்வதற்குரிய அனைத்து சுரப்பிகளையும் இந்த ஆசனம் செய்கின்றது. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த ஆசனம் ஒரு முழுமையான தீர்வு கொடுக்கின்றது. ஆண்களை பொறுத்த மட்டுக்கும் உடலில் அதிக தசை உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா மிக விரைவிலேயே பக்க விளைவின்றி தசைகள் கட்டுக்கோப்புக்குள் வரக்கூடிய நிலை கிடைக்கும். உடலில் கொழுப்பு கட்டிகள் நிச்சயமாக தங்காது. நிறைய பேருக்கு பார்க்குறோம், இந்த மாதிரி கட்டி இருக்குது, கொழுப்பு கட்டி இருக்குது அப்படின்னு அதற்கு பல மருந்துகள் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஆசனங்களை முறையாக பயின்றுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உடலில் கொழுப்பு கட்டிகளே தங்காது. உங்களது உடல் இயக்கம் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அடிமுதுகு வலி, நடுமுதுகு வலி, கழுத்து முதுகு வலி மூன்றையும் நீக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, முதுகெலும்பை திடப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஆசனம். இவ்வளவு பலன்கள் உள்ள இந்த ஆசனத்தை தொடர்ந்து பயிலுங்கள். இந்த ஆசனத்துடன் கருப்பு திராட்சை பழம் அடிக்கடி கிடைக்கக்கூடியதான். வாரம் இரண்டு நாள் மூன்று நாட்கள் அதை உணவில் எடுத்துக்கோங்க. இன்னும் உங்களது லிவர் மிக நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.